Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பிலும் காணப்படுதுங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில உங்களுக்கு சில சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு சூழல் அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான திடீர் சர்ப்ரைஸான சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. ஏதாவது வீடு வாங்கணும், மனை வாங்கணும் அப்படின்னா நீங்க அவசரப்பட வேண்டாங்க. ஆனா நீங்க வாங்குவதற்கான சொத்து சேர்க்கை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறதுனால லீகலாக நீங்க எல்லா விதமான கன்சல்டேஷனும் எடுத்துக்கிட்டு எந்த வில்லங்கங்களும் இருக்காங்கிறத நீங்க செக் பண்ணிட்டு அசைய சொத்துக்களை வாங்குவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இப்பொழுது உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் புதிதாக உங்களது வீடு வந்து வாங்கலாங்க, அல்லது கட்டின வீட்டை வந்து விலைக்கு வாங்குறது மட்டும் இல்லாம வீடு கட்டக்கூடிய முயற்சிகளுக்கும் உங்களுக்கு தேவையான சாதகமான சூழ்நிலைமையும் ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் சொத்து சேர்க்கை ஏற்படும். அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது உறவினர்கள் அல்லது சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போயிட்டு நீங்க சில சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்க கண்டிப்பாக தவிர்க்காதீங்க. அப்பதான் உங்களது உறவினர்களுடனான உறவு மேம்படக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளை உங்க உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் நீங்க மட்டும் தனியா போய் கலந்துக்கிறத விட உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் சிறியவர் முதல் பெரியவர் வரை முடிந்த அளவுக்கு எல்லாருமே கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கும் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா வீட்லயே அடைஞ்சு கிடைக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு வெளியில போயிட்டு வர்றது கொஞ்சம் நல்ல ஒரு மன நிம்மதியை ஏற்படுத்தி தருவதாக அமையும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து சுப நிகழ்ச்சியில கலந்துக்குங்க. அதன் மூலமாக சொந்த பந்தங்களுடனான உறவும் வலுப்பெறுங்க. மேலும் உங்களது குடும்ப உறவும் வலுப்பெறும். கலகலப்பாக சிரித்து பேசி நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுடன் கலந்துரையாடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அந்த மாதிரி இடத்துல தான் கிடைக்குங்கிறதுனால மிஸ் பண்ணாம சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் வியாபார நிமித்தமாக சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்கிறதுனால தாராளமாக நீங்க பயணங்களை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் சிந்தித்து யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் உங்க சிந்தனை வளம் காரணமாக நீங்க வேலைகளை எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். வெளியூர் பயணங்களின் மூலமாக தான் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. அதனால நீங்க வெளியூர் சார்ந்த பயணங்களை தாராளமாக இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். வரவை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் அலைபாயக்கூடிய சிந்தனைகள் மூலமாக தான் உங்களுக்கு குழப்பம் ஏற்படுங்கிறதுனால நீங்க உங்க சிந்தனை வளத்தை வந்து நீங்க தெளிவாக வைத்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மனசை வந்து கண்டபடி அலைபாய விடக்கூடாதுங்க. கொஞ்சம் தெளிவாக உங்க வேலையில மட்டும் ஃபோக்கஸ் பண்றது நல்லது. இன்றைய தினம் பிற மொழி பேசக்கூடிய மக்கள் பற்றிய எண்ண ஓட்டங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. முன்பின் தெரியாத பிற மொழி பேசக்கூடிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு இங்க உங்க சிந்தனைகள் வந்து அதிகமாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி நபர்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கவே கூடாது. நேர்மறை சிந்தனைகளோடு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு அதிகமான வெற்றிகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலையில் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க வந்து உங்களது பணிகளை மிகச்சிறப்பாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்க வேலையில மற்றவங்க வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்க வேலைகள் மூலமாக மற்றவங்க இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதனால தேவையில்லாத குழப்பங்களை நீக்கிக் கொண்டு உங்க காரியங்களில் நீங்க ஈடுபட்டால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் சுபகாரியங்கள் சிலவற்றில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் ஒரு நீடித்த ஒரு உறுதித்தன்மையை உங்க காதல் வாழ்க்கையில பெறுவீங்க. ஒரு ஆறு எப்படி நிக்காம ஓடிட்டே இருக்கோ அது போல உங்க காதல் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக செழிப்பாக ஆண்டாண்டு காலத்துக்கு நீடிக்கும்ங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு ஏதாவது வராக்கடன்கள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வராக்கடன்கள் குறித்த சிந்தனைகளை நீங்க வந்து இன்றைய தினம் அதிகரித்து கொண்டு நீங்கள் கொஞ்சம் போன்ல ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ப வர வேண்டிய பழைய பாக்கிகளை இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க இப்போ ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு பணம் தர வேண்டியவர் எந்த கேள்வியும் கேட்காம டக்குன்னு உங்க அக்கௌண்ட்ல பணத்தை போடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னு உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் நல்ல சந்தோஷமாகவும் இருக்கும். எனவே பண பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. எனவே பழைய பாக்கிகள் வசூலாகும். அதை நீங்க கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். அலுவலக பணிகளை இன்றைய தினம் உங்க வேலைகளை சில பேர் வந்து அவசரம் காட்டுவாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாங்க. கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக உங்க வேலைகளை நீங்க அணுகுவது ரொம்ப முக்கியம். விலை மதிப்பற்ற நேரத்தை தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவிடக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்க நேரத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அதன் மூலமாக தான் உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் வீட்டில் ஏதாவது மாற்றங்கள் செய்றீங்க அப்படின்னா அந்த மாற்றங்கள் குறித்து பெரியவர்களை கலந்து ஆலோசிப்பது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். இன்றைய தினம் திருமணமானவர்கள் மிகச்சிறப்பான வகையில உங்க வாழ்க்கை துணையின் அற்புதத்தை நீங்க உணர்வீங்க. உங்க வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியமானவர் அப்படின்றத நீங்க உணரக்கூடிய வகையில திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார நிமித்தமான பயணங்கள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணாமல் மேற்கொள்ளுங்கள். நலன் அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒரு சிந்தனை வளம் பெறக்கூடிய ஒரு யோகத்தை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு உங்க சிந்தனைகளை வந்து நீங்க அலைபாய விடக்கூடாதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக, வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு நீங்க லைட் எல்லோ கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக லைட் எல்லோ கலர் இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் செவன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சுபகாரியங்கள் குறித்த சில விஷயங்களை கலந்துக்கிட்டு நீங்க மகிழ்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வியாபார ரீதியாக நிறைய பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் மூலமாக நிறைய ஆதாயம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசு வந்து அலைபாய விடக்கூடாதுங்க. அதனால குழப்பங்கள் தான் மிஞ்சும். மனசை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. பெருமொழி பேசக்கூடிய மக்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் நீங்க அவர்கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது நல்லதுங்க. தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். குழப்பங்களை விலக்கிக் கொள்ள கொஞ்சம் நீங்க கூடுதலாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிந்தனைகளை கட்டுப்படுத்துங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வீடு சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு ஏதாவது வீடு சம்பந்தமான முதலீடு செய்யணும்னா அல்லது வீட்டை விற்கணும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில நலன் அதிகமாக கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். பொறுமை அப்படின்றது கட்டாயமாக இன்னைக்கு தேவை.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.